தேமுதிக சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கிற பெயரில் அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வருகிறார். பிரச்சார பயணத்தின் ஒரு பகுதியாக பழனிக்கு வருகை தந்த பிரேமலதா திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் வாகனத்தில் நின்றபடி பிரேமலதா பேசினார். அப்போது பேசிய அவர், அதிக பெண்கள் கூடியுள்ளீர்கள். ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணால் மட்டுமே உணர முடியும். தங்கத்தை பறித்து செல்வதும் பாலியல் பலாத்காரமும் தமிழகத்தில் நடந்து வருகிறது. வரப்போகும் தேர்தல் தமிழகத்திற்கு முக்கியமான தேர்தலாகும். நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்துள்ளீர்கள். பக்தர்களை பார்க்கும்போது தலைவர் விஜயகாந்தின் ஞாபகம்தான் வருகிறது. அவர் முதன் முதலாக என்னை பெண் பார்க்க வரும்போதும் காவி வேஷ்டி கட்டி சாமியார் போலதான் வந்தார். அதுவும் இதே கார்த்திகை மாதத்தில் தான் வந்தார். சென்னையில் விஜயகாந்தின் ஆலயத்தை பார்க்காதவர்கள் கட்டாயம் பார்க்க வாருங்கள். உங்களை நானே வரவேற்று விருந்தளித்து உபசரித்து அனுப்புவேன் என்றும் விஜயகாந்தின் ஆலயத்திற்கு வந்து வேண்டினால் அனைத்தும் நிறைவேற்றுவேன் என்றும் பேசிய அவர், தற்சமயம் எஸ் ஐ ஆர் நடந்து கொண்டிருக்கிறது. நம் மக்கள் அனைவரும் உங்களுடைய வாக்கு சாவடிக்கு சென்று உங்களுடைய வாக்கை உறுதி செய்து கொள்ளுங்கள். அனைத்து அரசு சலுகைகளையும் பெற உங்களது வாக்கு என்பது முக்கியம். எனவே நாம் ஒவ்வொருவரும் நமது வாக்குகளை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வாக்கு திருட்டு என கூறி வருகிறார்கள். அப்படி வாக்குகளை யாரும் திருட முடியாது. அப்படி திருடினால் மக்கள் புரட்சி வெடிக்கும். மக்களுக்கு நல்லது நினைக்கும் கூட்டணியை தேமுதிக அமைக்கும் என்றும், தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கிறதோ அவர்களே வெற்றி பெற்று ஆட்சி பிடிப்பார்கள் என்றும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கேப்டனின் இரண்டாவது குரு பூஜை அனைவரும் வர வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிக மாநாட்டில் மக்கள் கூடியது இன்றும் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. கேப்டன் இருந்தபோது யாரும் அவரை புரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கை ஒரு வட்டம். கீழே இருப்பவர்கள் மேலே வருவார்கள், அதே போல் மேலே இருப்பவர்கள் கீழே வருவார்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. நேற்று முளைச்ச காளான் எல்லாம் இங்கே எடுபடாது. அந்த மாற்றம் மக்களுக்கு நல்லது நடக்கின்ற சில மாற்றமாக இந்த தேர்தல் அமையும். யார் யாரையும் நம்பி ஓட்டு போடுகிறீர்கள்? தேமுதிகவிற்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க கூடாது? நல்லவர்கள் பக்கம் மக்கள் இருப்பார்கள். இந்த தேர்தலை அதற்கு ஆதாரமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் தெய்வமாக இருந்து நம்மை வழிநடத்துவார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிகவிற்கு மிக மிக முக்கியமான தேர்தல். தேமுதிகவை இப்படியே வைத்து பலன் அனுபவித்துக் கொண்டிருக்க முடியாது. இந்த முறை தேமுதிக இருக்கும் கூட்டணியே வெற்றி பெறும். வருகிற ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஆர்வ கோளாறு காரணமாக ஒரு கூட்டத்தில் பிரதமர் பிரேமலதா என்று என்னை கூறிவிட்டார். தேமுதிக தொண்டர்களுக்கு நான் முதல்வர், துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். எனக்கோ தேமுதிகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டரும் நகராட்சி, ஊராட்சி கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரியாக்க வேண்டும் என்று ஆசை. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக சாதனை படைக்கும். தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு அடுத்து தேமுதிக பெரிய கட்சி. தமிழகத்தில் உள்ள அறுபத்தி மூன்றாயிரம் பூத்களில் நிர்வாகிகள் அமைத்துள்ளது. இன்றைக்கு தலைவர் இல்லை என்றாலும் கட்சி முதலிடத்தில் இருப்பதற்கும் கடைக்கோடியில் இருக்கும் ஆணிவேரான தொண்டர்களே காரணம். மேலும் இதுவரை இருபது ஆண்டு காலம் தலைவர் முதல் தொண்டன் வரை கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் தேமுதிகவினர். சபரிமலை ஐயப்பனை அன்னதான பிரபு என்றும் அணையாத விளக்கேற்றி அன்னதானம் செய்த வள்ளலார் ஆகியோரை போல வாழ்நாள் முழுவதும் ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கியவர் கேப்டன் விஜயகாந்த். ஆனால் இன்று உள்ள ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் கொள்ளையடித்துக் கொண்டுள்ளனர். அவர்கள் யாரும் ஒருவருக்கும் அன்னதானம் செய்ததில்லை. எம்ஜிஆருக்கு பிறகு மக்களை தங்கத்தட்டில் வைத்து நேசித்தவர் விஜயகாந்த். இன்று கல்வி, மருத்துவம் எதுவும் இலவசம் இல்லை. ஆனால் தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு காசு கொடுப்பது மட்டும் இலவசம். அதையும் ஐநூறு ரூபாய் கொடுத்துவிட்டு கோடி கோடியாய் கொள்ளையடிக்கிறார்கள். ஆனால் சொந்த உழைப்பில் வேர்வை சிந்தி தொண்டர்கள் சொந்த காசை கொடுத்து வைக்கப்பட்ட பேனர்கள் மூலம் தேமுதிகவிற்கு உண்மையான தொண்டர்கள் கிடைத்துள்ளனர் என்பதை உணர்த்தியுள்ளனர். திமுக நிறைவேற்றாத திட்டங்களை தேமுதிக கூட்டணி வெற்றி பெற்று அனைத்து பணிகளையும் செய்யும். தொடர்ந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்கும் மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமையவுள்ளது. தமிழகத்தின் டாப் டென் மாநாடு என கூகுளில் தேடி பார்த்தால் மதுரையில் கேப்டன் நடத்திய தேமுதிக மாநாடு, அதே போல முதல் ஐந்து இடங்களும் தேமுதிக மாநாடு தான் இருக்கும். இந்த மாநாட்டின் வெற்றிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியாக அமையும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.